சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான சமூக ஆர்வலர் திரு பியூஷ் மானஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களையும் சேலம் மாநகராட்சியையும் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வினையான கருத்துக்கள் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவர் என்ன பேசினாரு, என்ன காரணம்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பியூஷ் மானஸ் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சேலம் கமலாஸ்பத்திரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆனந்த மேம்பாலம் வரத்துக்கு மிகப்பெரிய ஒரு முக்கிய பங்காற்றிய நபர்களில் இவரும் ஒருத்தர். நிறைய பள்ளி கல்லூரிகளுக்கு போயிட்டு நிறைய சோசியல் அவேர்னஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர் உருவாக்கியிருக்கிறாரு. சோசியல் அவேர்னஸ்ன்னு சொல்லக்கூடிய நிறைய விழிப்புணர்வு முகாம்லாம் நடத்தியிருக்கிறாரு. நிறைய மாணவர் குழுக்களை கூட்டிகிட்டு போயிட்டு ஏரி குளங்கள்லாம் மரங்கள் நட்டு வச்சிருக்கிறாரு. நிறைய ஏரிகளை தத்தெடுத்து நிறையா வந்து பார்த்திங்கன்னா தூர்வாரி இருக்கிறாரு. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2012 அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வர ஆரம்பிக்கிறாரு. போன 2012ஆம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல குமரகிரி ஏரி அவர் பார்க்கும் பொழுது அந்த விஷயத்துக்கோசரம் உள்ள நுழையும் பொழுது சேலம் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கழிவு நீர்கள் வந்து பார்த்திங்கன்னா குமரகிரி ஏரியில் கலந்துட்டு இருந்ததாகவும் இவர் வந்து பார்த்திங்கன்னா அதை சுத்தப்படுத்தணும்னு முயற்சி பண்ணிட்டு தொடர்ந்து 7 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைனா கிட்டத்தட்ட சமூக ஆர்வலர்களாக சேர்ந்து தன்னார்வ தொண்டர்கள்லாம் சேர்ந்து ஒரு 300 பேர், 500 பேர், 200 பேர், 100 பேர் இப்படி வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்தில் அந்த ஏரியில் இருக்கக்கூடிய மொத்த சாக்கடை நெகிழி கழிவுகள் எல்லாம் சுத்தப்படுத்தினதாகவும் அதுக்கப்புறமேட்டு நிறைய மரங்களை நாங்கள் நட்டு வச்சோம் அப்படின்னு நிறைய விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மக்கள் குழு, சேலம் மக்கள் குழு சார்பாக சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபா செலவு பண்ணி ஏரியை வந்து நாங்கள் வந்து புனரமைச்சு நிறைய முயற்சி பண்ணி மீட்டு எடுத்துருக்குறோம். ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம் மாநகராட்சி வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு நிலைமைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு மாநகராட்சி டோக்கன் போட்டு அதில் வந்து விளையாட்டு பூங்கா அமைச்சு படகு சுற்றுலாவாக மாற்றி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வண்டியை நிறுத்தினா காசு, உள்ளடி போனால் காசு, இப்படி எல்லாத்துக்குமே காசு காசு காசுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து அவங்கள அவங்க அடையாளப்படுத்திக்கிறாங்க, அவங்க அவங்க பணம் சம்பாரிச்சுக்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து கஷ்டப்பட்டு அந்த இடத்த உருவாக்குனது நாங்கள். அந்த இடம் ரொம்பவே ஒரு மாதிரி குப்பை கூலமாக இருந்தப்ப இவங்களாம் எங்கே போனாங்கன்னு தெரியல, சாக்கடையாக இருந்தப்ப எங்கே இருந்தாங்கன்னு தெரியல. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஃபோட்டோ வச்சிருக்காரு, இனிமேல் இவர் அவர் உருவாக்கின மாதிரி அவர் ஸ்டாலின் ஃபோட்டோ வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் சம்மந்தமாக அவர் ஒரு சில கருத்துக்கு அப்படிங்கிறத ஒரு சில கருத்துக்கள் அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா பியூஷ் மானஸ் அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக ஆர்வலர் அப்படிங்கும் பொழுது இவங்களை விட 1,00,000 மடங்கு பெரிய ஆளுங்க தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழக முதலமைச்சர் பதவி. அப்படிப்பட்ட தமிழக முதலமைச்சரை பார்த்து ஒரு பியூஷ் மானஸ்ன்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேட்குறாரு. இவர் வந்து ஏற்கனவே வந்து 2012லேருந்து 7 வருஷம் நான் உழைப்பு செஞ்சுருக்கிறேன், 10 கோடி ரூபா டொனேஷன் வாங்கி செலவு பண்ணியிருக்கிறேன், மரங்கள் நட்டிருக்கிறேன், ஏரியை சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து 2 வருஷம் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைனா குழுக்களை கூட்டிகிட்டு வந்து நான் செலவு பண்ணி அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு போட்டு எல்லாம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்கிறாரு. இது உண்மையாலுமே சேலம் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த குமரகிரி ஏரி, இந்த குமரகிரி ஏரிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பேரே குமரகிரி ஏரி தான். இந்த குமரகிரி ஏரி அப்படின்னு சொல்லி நான் ஏன் பதிவு பண்ணுறேன்னா, தமிழக அரசாங்கம் நாளுக்கு நாள் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேர் மாற்றிட்டு வராங்க. நாளை காலகட்டத்தில் வரலாறுல அந்த பேர் மறைக்கப்பட்டாலும் அந்த ஏரியோட பேர் என்றைக்குமே என்ன ஏரி, குமரகிரி ஏரி தான். என்ன குமரகிரி ஏரி? குமரகிரி பால தண்டாயுதபாணி முருகன் கோயில் இருக்குது. அந்த சாமி கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரி இருக்குது. மலை மேலேருந்து பார்த்தீங்கன்னா ஏரி தெரியும். ஏரிகிட்டேருந்து பார்த்தீங்கன்னா குமரகிரி மலை தெரியும். குமரகிரி மலை வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கோயில். அந்த முருகன் கோயிலுக்கும் இந்த ஏரிக்கும் ரொம்பவே தொடர்பு. ஆரம்ப காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவில் இருந்த ஏரி காலகட்டங்கள் நகர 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 நிறைய ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி இன்றைக்கி ஏரியினுடைய அளவு அப்படிங்கிறது ரொம்பவே சுருங்கிருச்சு. 4ல் ஒரு பங்கு தான் இருக்குது ஏரி. மீதி ஏரியெலாம் எங்கே போச்சுன்னே தெரில. இன்றைக்கி வந்து அதை சுற்றுலாத்தலமாக மாற்றிக்கிட்டாங்க. இது வந்து பியூஷ் மானஸ் சொன்னதாக சொல்லலை, இது நான் சொல்கிறது. ஏரி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அதை வந்து பூங்கா அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூங்கா அமைச்சிருக்கிறாங்க. பூங்காக்குள்ளே போய் ஒருத்தர் கலந்துக்கிறதுக்கு 20 ரூபாயாம், வண்டி நிறுத்துறதுக்கும் 20 ரூபாயாம். அதே மாதிரி ரோட்டில் போகிற யாராவது அந்த இடத்துல வண்டி நிறுத்தி ஒரு ஃபோன் பேசிகிட்டு இருந்தாலும் எது பண்ணாலும் சரி, இந்த இடத்துல வண்டி நிறுத்தினா எனக்கு 20 ரூபா கொடுக்கணும்னு சொல்லி கம்பல் பண்ணுறாங்களாம். இது எந்த விதத்தில் நியாயம்? டோக்கன் போட்டு இது பண்ணுறாங்கன்னா உள்ளாடி வரவங்ககிட்ட வாங்குங்க. உங்களுக்குன்னு சொல்லி ஒரு பார்க்கிங் ஏரியா இருக்கும், அந்த இடத்துல வண்டி நிறுத்துறவங்க கிட்ட வாங்குங்க. உங்கள் ஏரியாவில் வண்டி நிறுத்துறவங்ககிட்டலாம், அந்த லைனில் வண்டி நிறுத்துறவங்ககிட்டலாம் நீங்கள் எதுக்கு வாங்குறீங்கன்னு சொல்லி பியூஷ் மனசு கேட்குறாரு.